ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான தனித்துவமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை இது அப்படின்னு சொல்லணும். எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Kanchipuram பக்கத்தில் இருக்கிற ayyangar kulam கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற சஞ்சீவிராயர் கோயிலுக்கு போக போகிறோம். இது விஜயநகர ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயில். அந்த கோயில் மட்டும் இல்லாமல் இப்போ சொல்ல போகிறது தான் அந்த வித்தியாசமான கட்டமைப்பு உள்ள இடம், நடவாவி கிணறு. இந்த கிணறுன்றது வெறும் கிணறு மாதிரி மட்டும் இல்லைங்க, பூமிக்கு அடியில் ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு நடுவில் ஒரு கிணறு. ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆர்கிடெக்சர், நீங்கள் பார்க்காத வித்தியாசமான ஒரு கிணறு இந்த கிணறு அப்படின்னு சொல்லணும். அங்கே போயிட்டு இந்த மண்டபம் எதற்காக கட்டப்பட்டிருக்கு, யார் கட்டினா, இந்த இடத்துடைய வரலாறு, புராணம், அது அனைத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ayyangar kulam கிராமம் Kanchipuram த்திலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு ஊர் அப்படின்னு சொல்லணும். இங்கே முக்கியமான விஷயம் இந்த சஞ்சீவிராயர் கோயில் லக்ஷ்மி குமார தாத்தா தேசிகர் அப்படின்ற விஜயநகர அரசோடைய அமைச்சர்னால இந்த கோயிலானது கட்டப்பட்டிருக்கு. இது ஆஞ்சநேயர் கோயில். வடக்கு பார்த்து இங்கே ஆஞ்சநேயர் இருக்காருங்க. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலுக்கு பின்புறத்தில் ஒரு மிகப்பெரிய குளம், இதை தாத்தா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இந்த குளம் அமைந்திருக்கு. நீங்கள் தூரத்தில் பார்க்குற தெரிகிற அந்த ஏரி மாமண்டூர் ஏரி, அதுவும் மிக பழமையான ஏரி. நீங்கள் பார்க்கலாம், அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நீர்நிலைகளை நிறைய அமைச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை கம்மியாக இருந்திருக்கும், நீர் தேவைகளும் ஓரளவுக்கு கம்மியாக இருந்திருக்கும். அப்போவே நீர்நிலைகளுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இவ்வளவு நீர்நிலைகளை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போது மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, நீர் தேவையும் அதிகமாயிடுச்சு. ஆனால் நீர்நிலைகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய இயற்கை வளங்களை, நம்மளுடைய வளங்களை நம்ம காப்பாற்றணும். இந்த மாதிரி நீர்நிலைகள், மலைகள், அது அனைத்தையும் நம்ம வந்து கண்காணிக்கணும், காப்பாற்றணும். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு போகலாங்க. இந்த கோயிலுக்கும் இந்த குளத்துக்கும் பின்புறத்தில் தான் நடவாவி கிணறு இருக்குது. பூமிக்கு அடியில் இருக்கிற ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு நடுவில் ஒரு கிணறு.
இந்த கிணத்துக்கு நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். ஆனால் இந்த முறை போகும்போது இன்னும் நிறைய தகவல்கள், சுவாரஸ்யமான தகவல்கள் எனக்கு தெரிய வந்தது அங்கே இருக்கிற ஊர் மக்கள் மூலயமா. அது அனைத்தையும் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க சஞ்சீவிராயர் கோயிலுக்கு போகலாம்.
வந்துட்டோங்க சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயில் பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டில் லக்ஷ்மி குமார தாத்தா தேசிகர்னால கட்டப்பட்ட கோயில் இது. அவர் வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசு அவங்களுடைய அமைச்சராக குருவாக இருந்திருக்காரு. அவர்னால கட்டப்பட்ட கோயில் இந்த கோயில். ரொம்ப அழகாக இருக்கும், பழமையான கோயில். நம்ம அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கே முதல்ல இருக்கிற நாலு கால் மண்டபம், அந்த தூண் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரே கல் அது. அது அந்த காலகட்டத்தில் எப்படி நிமித்திருப்பாங்க அப்படின்றது ஆச்சரியமாக இருக்கும். போய் பார்க்கலாம். பாருங்க, அந்த தூண் பாருங்க, பிரம்மாண்டமான தூண். வெளியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இங்கே உள்ளே வந்தோடனே ஒரு மண்டபம்ங்க, ஒரு மாடம் இருக்குது இங்கே. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குமார தாத்தா தேசிகர் அவர் வந்து கட்டினாருங்க. அது ஏன் கட்டினாருன்னா, அவர் வந்து அமைச்சராக இருந்தார். அவர் தான் வந்து கும்பகோணம், Kanchipuram இங்கே இருக்கிற திவ்ய தேசங்களெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தார். அவர் வந்து நன்கொடைகள், ராஜா கிட்டேருந்து நன்கொடைகள் வாங்கிட்டு இங்கே Kanchipuram பெருமாள் கோயிலுக்கு வரும்பொழுது இந்த இடத்துல தங்குறாரு. இங்கே இரவு நேரத்தில் திருடர்கள் வந்து அந்த பணத்தை, நன்கொடையை திருட பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் குரங்குகள் வந்து அவரை காப்பாற்றிருக்கு. அதனால் வந்து இங்கே இந்த கோயில் கட்டியிருக்காரு. இதுக்குள்ளே சுற்று பிரகாரம் இருக்குது, அது நல்லா இருக்கும், நம்ம போய் பார்க்கலாம். சுவாமி சன்னதிக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மண்டபம், பெருசுங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது. உள்ளே இருக்கிற அந்த சின்ன சுற்று பிரகாரம் இந்த பாருங்க, இப்படி குனிஞ்சு வர மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, குழந்தைகள் ஆஞ்சநேயர்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. போகலாம் நம்ம அடுத்த பிரகாரத்துக்கு. பிரம்மாண்டமான தூண்களுங்க இந்த மண்டபத்தில். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி மற்ற கோயிலில் இருக்கிற தூணை விட கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது இந்த கோயிலில்.
இங்கே பாருங்கள், இங்கே கருடர் இருக்கார். இதே மாதிரி தாங்க உள்ள ஆஞ்சநேயர் இருப்பார். கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு கல்லில் ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி தான் வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். இங்கே திரும்பி நம்ம சுற்றி வந்துட்டோங்க. இங்கே கல்வெட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்வெட்டில் என்ன இருக்குன்னா, ஒரு கோயில் மட்டும் கட்டலை, இந்த கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு ஒரு பாடல் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. ஸ்ரீமத் அனுமத் விம்சதி அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிடுறாங்க. லக்ஷ்மி குமார தாத்தா தேசிகர்னால இயற்றப்பட்டது. அவர் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடபதி ராயா, முதலாம் வெங்கடபதி ராயர், இரண்டாம் வெங்கடபதி ராயர், அவங்களுக்கு கீழே வந்து அமைச்சராகவும் குலகுருவாகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஸ்ரீரங்கராயர் அவருக்கு கீழேயும் வந்து இருந்திருக்காரு. varadharaja perumal கோயிலில் அவருக்கு வந்து ஒரு சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு ஐயங்கார் குளம்னு அவருடைய பேரில் தான் வந்து பேர் வந்திருக்கு. இதுதாங்க மிகப்பெரிய ஒரு குளம். இது தாத்தா சமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு பின்புறத்தில் இருக்கும். இது பின்புறம் கிடையாது, இதுதான் வாசல் வாயில். வடக்கு பார்த்தா மாதிரி ஆஞ்சநேயர் இருக்கிற கோயில். வடக்கில் அயோத்தி இருக்கிறதுனால அயோத்தி பார்த்து இருக்கிறதா ஐதீகம். இதோ வந்துட்டோம் வந்துட்டோங்க. இதுதாங்க நடவாவி கிணறு. அற்புதமான ஒரு இடம், ஒரு வேற லெவல் ஆர்கிடெக்சர்னு சொல்லணும். இங்கே இப்போ நாளைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி, varadharaja perumal இங்கே வருவார். இங்கே பாருங்க. அதனால் வந்து நம்ம இங்கே வந்து நிறைய என்ன சொல்கிறது பணிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த கிணத்தை சுத்தம் பண்ணுற பணி எல்லா பணியும் நடந்துகிட்ருக்கு. நம்ம கூட ஜோ கணேஷ் வந்திருக்காரு. அங்கே பாருங்கள், அங்கே படிக்கட்டு தெரியுதா? அந்த வழியாக தான் வந்து இங்கே தாத்தா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய குளம். லக்ஷ்மி குமார தாத்தா தேசிகர் அவர் வந்து கட்டின அந்த குளம். அங்கே அந்த குளத்தை சுற்றி இப்படி அந்த படிக்கட்டு வழியாக இப்படி வருவார். இதுதான் நம்ம உள்ளே போகலாம்.
இங்கே ஒரு நுழை வாயில், கஜலட்சுமி இருக்காங்க, யாழி மேலே வீரர்கள், கொடிப்பாவை எல்லாம் இருக்காங்க பாருங்க. யாழியில் வீரர்கள். இப்போ க்ளீன் பண்ணி இந்த மஞ்சள் எல்லாம் பூசி குங்குமம்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம கீழே போகலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. உள்ளே போனால் ஒரு மண்டபம், மண்டபத்துக்கு நடுவில் கிணறு, இன்னொரு ஒரு மண்டபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போங்கண்ணா. வாவ், செம்மையாக இருக்குங்க. உள்ளே வர்றதுக்கே ஒரு வெயில், மேலே அவ்வளோ வெயில், இங்கே சில்லுன்னு இருக்குல்ல. ஆ சுத்தமாக தெரியல. வந்து அன்பழகன் இந்த ஊர் ஆள் இவர். இங்கே வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம பார்க்குறது வந்து இருபத்தி ஏழு படி இருக்குது. இப்போ அண்ணன் நம்மளுக்கு ஒரு புது தகவல் சொல்கிறாரு, சுவாரஸ்யமான தகவல். ஆனால் சொல்லுங்கண்ணா, இங்கே இன்னும் என்னென்னலாம் இருக்குது நம்மளுக்கு தெரியாதது?
இப்போ அந்த மேலிருந்து பூமி மட்டத்திலிருந்து மேலிருந்து அந்த நடவாவி கிணறு முகப்பு வாயில் வழியாக வரும்போது முதல் இருபத்தி ஏழு படிகள் வந்து பூமிக்கு கீழே வந்து வரும் ஒரு ஃபஸ்ட்டு நிலை.
ம்
அந்த இருபத்தி ஏழு படிகள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். இதுதான் அதனுடைய முக்கிய சூட்சமம். அதன் மேற்கொண்டு உட்புறம் மேலும் இருபத்தி ஓரு படி, ஒரு இருபத்தி ஓரு படிகள் உள்ளது.
ம்
அந்த இருபத்தி ஓரு படிகள் வந்து மொத்தம் சேர்ந்தால் வந்து நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு என்பது ஒரு மண்டலத்தை குறிக்கும்.
இதுக்கப்புறமும் படி இருக்கு.
இருக்குது இருக்குது கண்டினியூஸாக இதனுடைய இதே அலைன்மெண்ட்டில் இது ஃபுல்லாகவே வருது. மொத்தம் நாற்பத்தி எட்டு படிகள் நீர்நிலையில் உள்ளே இருக்கும்.
நீங்கள் எப்படி நான் இதை எடுத்துகிட்டு
இது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி ஆழம் வந்து தூர்வாரப்பட்டு மொத்தம் வந்து உள் ஆழத்துலேருந்து நாற்பத்தி எட்டு படி ஆழம் வந்து வந்து தூர்வாரி இருக்கு.
ம். ஓகே. ம்.
அது வந்து மொத்தத்தில் வந்து அதுக்கு மேற்கொண்டு நாங்கள் வந்து நிதி இன்மையின் காரணமாகவும் மற்ற இதர பணிகள் செய்ததுனால அதோடு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது.
ம். நீங்கள் போயிருக்கீங்களா? என்ன இருக்கு?
நாற்பத்தி உள்ள உள்ளே போயிருக்கோம். இது இது உள்ளே மேலும் இருபத்தி ஒரு படிகள் இது அண்டர் வெண்ட்டு வந்து உள்ள பூமிக்கு அடியில் போயிட்டு இருக்குது.
என்ன இருக்கு? படி. ம். ம்.
மொத்தம் நாற்பத்தி எட்டு படிகள்.
அங்கே ஒரு வழி மாதிரி இருக்கே, அது எங்கே போகுது?
அந்த வழி அதோடு நின்றுடும், அந்த கிணத்தோடு நின்றுடும்.
நின்னும்.
கிணத்தோடு நின்றுட்டு இல்லை, அதுக்கப்புறம் கிணத்தோடு நின்றுட்டு கிணத்துக்குள்ளே நம்ம நார்மலாக இப்போ கிணத்துல இறங்குறோம் பாருங்கள், இசட் வடிவில் ஷேப்பில் வந்து நம்ம டவுன் இறங்குறதுக்கு கிணத்தோட பாட்டம் வரலும் இறங்குறதுக்காக வேண்டி இசட் ஷேப்பில் டவுன் இறங்குற மாதிரி ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு படி கிணத்துல இறங்குற படி வந்து அமைக்கப்பட்டு அது வந்து இருக்கிற அகலம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு அடின்றதுனால ஒரு மூன்று படிகள் தான் இருக்கும்.
அதுக்குள்ளெல்லாம் எதுவும் இல்லை. ம். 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 ம்.
இந்த மூன்று படி வந்த உடனே திருப்பணி வந்து கீழ் லெவலுக்கு போகும்.
ஓகே.
திருப்பணி அதுலேருந்து கீழ் லெவலுக்கு போயிட்டு நமக்கு பாட்டம் மோஸ்ட் பாயிண்ட் வரலும் அந்த கிணத்துக்கு போகலாம்.
ம்.
எங்களுக்கு தெரிஞ்ச வரலும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாற்பத்தி எட்டு அடி ஆழம் வரலும் நாங்கள் தூர் வாரினோம் அந்த நீர்நிலை பாயிண்ட்லேருந்து.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு தெரியல. இது மேலேருந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அடி வரலும் அந்த உள்ளே போகிற வழியிலேருந்து படிக்கட்டுகள் இருக்குது பன்னெண்டு அடியா.
ம். ஓ, பன்னெண்டு அடி வரைக்கும் இந்த வழி இருக்கு மேலே.
ஆமாம், இந்த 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 உள்ள அந்த சைஃபன் பார்த்தாலே தெரியும்.
மேலே.
அந்த என்ட்ரன்ஸு படி உள்ளே நம்ம உள்ளே நடந்தே போகலாம்.
Okay okay.
இப்போ இதை நீர் இறைச்சிட்டதுனால இப்போ சாமி வந்து மேலே போகணுன்றதுனால இதுலேருந்து பேஸ்மெண்ட்டுக்கு போகிறதுக்காக தரைத்தளத்துக்கு போகிறதுக்காக வேண்டி இந்த டெம்பரரியாக இந்த படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டது.
ம். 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 ம்.
அந்த காலத்தில் வேலை பார்க்கும்போது அது உள்ளே இருந்து மண் மற்ற இதுக்கு கட்டுமான பொருட்கள் எடுத்து கட்டுவதற்காக இந்த மேலும் ஒரு சுரங்க வழிப்பாதை போல் அமைக்கப்பட்டு அந்த கிணற்றுக்குள்ளே இருந்த இது கட்டிட வேலைகளை வந்து செய்யறதுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இந்த இருபத்தி ஏழு மட்டும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நட்சத்திரங்களை குறிக்கும் அந்த வரலும் ஒரு நிலைப்பாடும். அதுக்கப்புறம் இருபத்தோரு படிகள் வந்து வந்து நாற்பத்தெட்டு குறிக்கும் எண்ணிக்கை படிக்கட்டுகள் ஒரு மண்டலத்தை குறிக்கும் அளவு கணக்கீடு செய்யப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
மண்டலம். ம். அந்த அந்த வழியில எதுவும் இல்லை. ஆனா அந்த நேரா இருக்கிற எதுவும் இல்லை.
வழியில் இது ஒன்லி இது இது இந்த இந்த வெண்ட்டு வந்து மொத்தமே வந்து படிக்கட்டு உண்டான கிணறு சைஃபன் உள்ளே செல்லும் பாதை தான்.
ம். ஓகே ஓகே. ஓகேண்ணா, ஓகேண்ணா, சரிண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
உள்ளே வந்துடலாம்.
இங்கே இதோட இருபத்தோரு படிக்கட்டுகள் முடியுதுங்க. அதுக்கப்புறமாவும் வந்து இன்னும் இருபத்தோரு படி, மொத்தம் நாற்பத்தெட்டு படி இருக்குது. இங்கே இப்போ இந்த மண்டபம் மேலே ஏறுறதுக்காக இது தற்காலிகமாக இந்த படிக்கட்டுகள் போடப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா இன்னும் கீழே போயிட்டே இருக்கும் நாற்பத்தெட்டு படி.
இந்த மண்டபத்தில் தான் சித்ரா பௌர்ணமிக்கு இங்கே varadharaja perumal வருவார். இதை சுற்றி வருவார். இந்த ஒரு ஒரு மூலையிலையும் வந்து ஆரத்தி காட்டப்படும். இங்கே சிற்பங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவ சிற்பங்கள். பாருங்கள், திருக்கச்சி நம்பிகள், ராமர், கிருஷ்ணர், ராமானுஜர் அப்படின்னு எல்லாரும் இருக்காங்க இங்கே. இங்கே தாங்க varadharaja perumal இங்கே தான் வந்து இருப்பார். இங்கே இதுவெல்லாம் இல்லை, மண்டபம்லாம் இன்னொரு மண்டபம்லாம் நீங்கள் பார்த்த வரைக்கும் இல்லை.
மண்டபம் நாற்பத்தி எட்டு அடி ஆழம் வரல.
ம்
ஏற்கனவே வந்து சுத்தம் செய்யும் போது பார்த்தபோது மண்டபம் எதுவும் இல்லை.
ம்
இப்போ அந்த இருபத்தி ஏழு படிகளை தொடர்ந்து இருபத்தோரு படிகள் அதே நிலைப்பாட்டில் அதே இதில் வந்து உள்ள நீர்நிலை, அதான் நடவாவி கிணறு உள்ளே வந்து அந்த முகப்பு வாயில் வர வந்து இருபத்தோரு படிகளை சேர்ந்து நாற்பத்தெட்டு படிகள் உள்ளது.
ம் நாற்பத்தெட்டு அங்கேயே முடிஞ்சிடும்.
அது வந்து தண்ணியுடைய அந்த கிணற்றுடைய தெற்கு தெற்கு பகுதி வாயில் வந்து நுழைவாயில் மாதிரி ஒரு அமைக்கப்பட்டுள்ளது.
ம்
அந்த படிக்கட்டு முற்காலத்தில் அந்த கிணறு அமைக்கும் போது அது உள்ளே இருந்த மண் மற்றும் அந்த கட்டிட சம்பந்தமான பொருட்கள் வருவதற்கு பாதையாக ப படிக்கட்டுகளை அமைத்து பாதையாக உருவாக்கி அதை வந்து நீர்நிலைக்குள் உள் போகுமாறு சிறப்பான முறையில் வடிவமைத்துள்ளனர்.
ம் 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 ஓகே ஓகேண்ணா.
வடிவமைத்து கட்டிடக்கலைக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிவகை செய்து இந்த மாதிரி சிறப்பான கட்டிடக்கலைகள் பார்ப்பது அரிது, அரிதிலும் அரிது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இது வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க நடவாவி கிணறு, அதுக்கப்புறமா இந்த சஞ்சீவிராயர் கோவில், இந்த கோவில் எப்படி கட்டினாங்க, இந்த கோவிலோடைய வரலாறு, இங்கே இருக்கிற இவ்வளோ பெரிய ஒரு குளம், அதுக்கப்புறமா அந்த நடவாவி கிணறு, அந்த ஆர்கிடெக்சர், பூமிக்கடியில் ஒரு கிணறு, அதாவது ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு நடுவில் ஒரு கிணறு, நாற்பத்தி எட்டு படிக்கட்டுகள் வச்சுருக்காங்க. ஆனால் இருபத்தோரு படிக்கட்டுகள் வர நிலையிலே வந்து மேலே ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. அது கீழே இன்னும் நாற்பத்தெட்டு படி கீழே இறங்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு கட்டமைப்பு, ரொம்ப ஒரு யூனிக் அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ மூலயமா நீங்களே அந்த இடத்துக்கு போன அனுபவம் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சித்ரா பௌர்ணமி வருஷத்தில் ஒரு நாள், அந்த சித்ரா பௌர்ணமி பக்கத்தில் இருக்கிற முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாட்கள், அதுக்கப்புறமா பின்னாடி இருக்கிற நாட்களில் தான் இந்த குளத்துக்கு, இந்த கிணத்துக்கு வந்து நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய இடம். இப்போ நான் இந்த காணொலியை இங்கே முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.